நாம் ஏமாளியாகவே இருக்கின்றோம். நம்முடைய மெய்க்கல்வியும் மருத்துவமும் சேவை அடிப்படையில் உயிரை காக்கும் விதத்தில்தான் இருந்தது. எல்லாம் இயல்பாக இயற்கையுடன் ஒன்றியிருந்தது. இன்று குழந்தை பிறப்புக்கும் கடினமாக மாறியுள்ளது. ஏனெனில் இன்று அத்தனையும் வியாபாரமாக மாறி நம் உயிரை பறிக்கும் விதத்தில் அமைந்திருக்கின்றது. ஒரு நிறுவனம் ஏமாற்று வேலை செய்கிறது எனில் பணிபுரியும் நாமும் அதற்கு உடன்பட வேண்டிய நிலையே உள்ளது. இப்படியாக கல்வி, மருத்துவம் என எல்லா துறைகளிலும் நேர்மை இல்லாது இருப்பதால் நாம் கருமமான வாழ்வையே வாழ்ந்து வருகின்றோம். இன்று பல தனியார் நிறுவனங்களில் பணிக்கு செல்லும் மக்களை மாக்களாக வழிநடத்தும் சூழல்தான் நடக்கின்றது. ஏன் மானத்தையே விலைக்கு விற்க வேண்டியுள்ளது. மனசாட்சி இல்லாத இயந்திரங்கள் நம்மை ஆளுவதைப் போலிருக்கின்றது. இங்கு படித்த கல்விக்கேற்ப சரியான வேலைவாய்ப்பு பலருக்கும் அமைவதில்லை. ஏனெனில் ஒருபுறம் விஞ்ஞான வளர்ச்சி என்ற பெயரில் மனிதர்கள் செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் அழித்து உழைக்கும் மக்களின் வாழ்வாதாரத்தை பிடுங்கிக் கொண்டு வருகிறார்கள்.